ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். கும்பராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை தற்பொழுது பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கும் பொழுது உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் வீடு மிகவும் பலமாக உள்ளது. சூரிய பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சுக்கிரன், புதன் என நான்கு கிரகங்கள் உங்கள் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்துள்ளன. அது மட்டுமின்றி ஐந்தாம் இடத்தில் உள்ள குரு பகவான் தனது சமசப்தம பார்வையால் உங்கள் பதினொன்றாம் வீட்டை பார்வையிடுகின்றார். இந்த கிரகச் சேர்க்கையும் பார்வையும் நீங்கள் இந்த வருடத்தில் அடைய இருக்கும் லாபத்தை பற்றி குறிக்கின்றன. உங்களின் ராசிநாதனான சனீஸ்வர பகவான் தற்பொழுது மீன ராசியில் அமர்ந்துள்ளார். மீன ராசி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமாகும், குடும்பம் மற்றும் வாக்குஸ்தானமாகும். இதில் அமர்ந்துள்ள சனி பகவான் உங்களுக்கு பாத சனியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். உங்களுக்கு ஏழரை முடிய இன்னும் இரண்டை இரண்டரை வருடங்கள் உள்ளன. அதன்பின் உங்களுக்கு ஏழரை சனி முடிவு பெற்றுவிடும். தற்பொழுது சனி பகவான் வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. குடும்பத்திலும் அதிக பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடமான மிதுன ராசியிலிருந்து உங்கள் ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்த்து கொண்டிருப்பதால் உங்களுக்கு அனைத்து வகையிலும் நன்மைகளே நடைபெறும். இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி விடுவார். ருணரோக சத்ருஸ்தானத்தில் குரு பகவான் உச்சமாக நீடிக்கும் காலகட்டம் அது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் வரையில் உங்களுக்கு குருவின் பலம் உண்டு. கடகராசிக்கு பெயர்ச்சியாகும் குரு பகவான் உங்கள் ராசிநாதனை தன் ஒன்பதாம் பார்வையால் அதன் பின் பார்ப்பதால் மேலும் புனிதமடையும். சர்ப்ப கிரகங்களான ராகு மற்றும் கேது பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து இறுதி வரையில் ராகு பகவான் கும்பராசியிலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சரிக்கின்றனர். ராகு பகவான் ஜென்ம ராகுவாகவும் கேது பகவான் ஏழாம் இடத்திலும் சஞ்சரிப்பதால் உங்கள் தின் துணைவரின் மீது மிகுந்த கவனம் கொள்ளுங்கள். ஆணாக இருந்தால் மனைவி மீதும், பெண்ணாக இருந்தால் கணவன் மீதும் அதிக கவனம் கொள்ளுங்கள். அவர்களின் உடல்நிலையில் பாதிப்பு ஏற்பட அதிக வாய்ப்புகள் உள்ளது. எதிர்பாலினத்தவரிடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ஜென்மத்தில் உள்ள ராகு உங்கள் ஆழ் மனதில் உள்ள ஆசைகளை எழுப்பி அதனால் உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்குவார். உங்கள் சிந்தனையில் தெளிவில்லாத நிலையை உருவாக்குவார். அதனால் எதிலும் கவனமாக இருப்பது அவசியம். ஜூன் மாதம் வரை குருவின் பார்வை உங்கள் ராசிக்கும் ராகுவிற்கும் கிடைப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் குறையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாகவே அமைய உள்ளது.
பரிகாரமாக தினமும் விநாயகர் வழி விநாயகரை வழிபடுவது, துர்க்கை வழிபாடை மேற்கொள்வது மேலும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கோளாறு பதிகம் தினமும் படிப்பது அல்லது கேட்பது உங்கள் தடைகளை விலக்கி புதிய வழி பிறக்க வழிவகுக்கும். நன்றி.